இன்னைக்கு ஒரு நண்பர் என்கிட்ட ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்றை காட்டி கேட்டார், எதிர்வரும் நாட்களில் வாகன இறக்குமதி செய்யும் போது வாகனங்களின் விலை குறைவடையும் தானே அப்படின்னு. நான் கடந்த நாட்களில் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தொலைக்காட்சி ஒன்றுக்கு கொடுத்த நேர்காணல் ஒன்றை பார்த்தேன் அப்படின்னும், அந்த நேர்காணலில் அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, இலங்கை மக்கள் வாகனங்களை சொத்துக்களாக மதிப்பதாகவும் அந்த சொத்துக்களை நிதி நிறுவனங்களில் அடகு வைத்து பணம் பெற்று கொண்டிருப்பதாகவும், ஆகவே எதிர்வரும் நாட்களில் வாகன இறக்குமதியின் போது வாகனங்களின் விலை குறைவடைந்தால் நிதி நிறுவனங்கள் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்ததாகவும் நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு பிறகு நான் என் நெருங்கிய நண்பர் ஒருத்தர்கிட்ட கால் பண்ணி கேட்டேன் இந்த விஷயத்தை பற்றி. அப்போ அவர் சொன்னார், வாகன இறக்குமதி நிறுவனங்கள் எதிர்வரும் நாட்களில் வாகனங்களை கொண்டு வந்து காட்சி அறைகளில் நிரப்பிக் கொள்ளாது அப்படின்னும், வாகனங்கள் ப்ரீ ஆர்டர்ஸ்க்கு தான் கொண்டு வருவாங்க அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. அதாவது நாங்கள் ஐம்பது லட்சம் பெறுமதியான வாகனம் ஒன்றை வாங்க முற்படும் போது அதற்கு ஐம்பது வீதமான இருபத்தஞ்சு லட்சத்தை முன்பதிவாக கட்டும் போது தான் வாகன இறக்குமதியாளர்கள் அந்த வாகனங்களை இறக்குமதி செய்து வழங்குறதுக்கு முற்படுவாங்க அப்படின்னு என்ற நண்பர் சொன்னார். ஆகவே இந்த கருத்தை வச்சு பார்க்கும்போது நடுத்தர வர்க்கத்தினருக்கு எதிர்வரும் நாட்களில் வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்யக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் குறைவாக இருப்பதாகத்தான் எனக்கு நான் தோணுது.